இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் வீரபாண்டியன், தோழர்கிட்டேருந்து ஆரம்பிப்போம். தோழர், அந்த நான் சொன்ன கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு கேள்வியில் நானே ஒரு நீண்ட விவாதம் கொடுத்துட்டேன், சொல்லுங்கள்.
இந்தியா ஒரு உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. உலகம், நீங்கள் சொன்னது போல் உலகம் அதை உற்று நோக்குகிறது. எனவே தான் இதை இவ்வளோ கோடி மக்கள் வாக்களிக்கிற நாடு இல்லை, இவ்வளோ அரசியல் கட்சிகளை இயங்குகிற நாடும் இல்லை. பெரும் வியப்பு இது. எனவே தான் இதை dance of democracy, festival of டெமோக்ரஸிலாம் இன்று வரை புகழ்கிறார்கள். உரையாடல்கள் ரொம்ப அவசியம். ஒரு கட்சி இன்னொரு கட்சியை எதிர்த்து பேசுவது மிக இயல்பு. ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக ரொம்பவும் அதிர்ச்சித்தக்க வகையில் பிரதமரே பேசுவது, ஒரு குறிப்பிட்ட மக்களின் சொத்துக்கள் எடுத்து ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு பகிர்ந்தளித்து விடுவார்கள், தாலியே பறித்து விடுவார்கள். இதெல்லாம் அதிர்ச்சி தருகிற இந்தியாவிலிருந்து கேட்கக்கூடாத குரல் இந்த குரல் எல்லாம். இல்லை, ரெண்டு இருக்குங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, சொத்து எந்த பின்னணியில் மன்மோகன் சிங் சொன்னார் அப்படின்னா, சச்சார் கமிட்டி பின்னணியில் சொன்னார்.
கரெக்ட்.
இந்தியாவிலேயே செய்யாத குற்றத்துக்கு அதிகம் பேர் சிறையில் வாடுவது சிறுபான்மை மக்கள் தான், குறிப்பாக இஸ்லாமியர்கள். செய்யாத குற்றத்துக்கு கல்வி அதிகாரத்திலிருந்து மறுக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள், தலித்துக்கள், பழங்குடிகள். நிலங்களோ அரசியல் அதிகாரமோ ஏதும் இல்லாத மக்கள் தலித்துக்கள், இஸ்லாமியர்கள், மலைவாழ் மக்கள். எனவே இந்திய செல்வங்கள் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும், அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் இந்த பின்னணியில் தான் அவர் பேசினார். என்ன கேட்டால், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்ற அவர் தன் வாழ்நாளில் பேசிய மிக மிக சரியான வார்த்தை அது.
அதாவது இந்திய வளங்கள் அனைவருக்குமானது, it's for all.
பகிர்ந்தளிக்கப்படணும் அப்படின்னா நான் ஒரு இடத்துல செல்வம் குவிந்து விடக்கூடாது என்பது.
சரி, இல்லை அது உண்மையும் கூட, எல்லாருக்கும் கொடுக்கணும், தலித்துகள், ஏழைகள், ஓபிசி எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்படும்.
அல்ல, எப்படி தர முடியாதுதாங்க. அடுத்து என்னன்னா, தனியாளின் தனி சொத்து வேறு.
சரி,
பிரதமர் சொல்வது என்னக்கா, என் சொத்து எடுத்து இன்னொரு சிறுபான்மை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறார். தனியாளின் தனி சொத்து எடுத்து கொடுப்பதல்ல, அது எங்கேயுமே நடக்காது, அது தவறு. சமூகத்தின் சொத்து தனியார் இருக்குது பாருங்க, அதானி அம்பானி கிட்ட, அது சமூகத்தின் சொத்து, தேசத்தின் சொத்து.
அதை ராகுல் காந்தி அதைத்தான்,
அதுதான் சொல்றாரு பகிர்ந்தளிக்கணும்னு. ரொம்ப நேரு விட்டதை வந்து இப்பதான் தொடர்றார். காங்கிரஸ் இது தொட்டாதான் உயிர்ப்பிக்கும். இவ்வளவு காலம் காங்கிரஸ் தள்ளாடியதற்கு, தடுமாறியதற்கு அந்த இடத்தை விட்டு விலகியதான் காரணம். சரியான இடத்துக்கு இப்பதான் வந்திருக்கிறாங்க அவங்க.
அவர் காங்கிரஸாக இருந்தாலும் கொஞ்சம் கம்யூனிசவாதத்தை மையப்படுத்துகிறாரா? இல்லை இல்லை, அதாவது
கம்யூனிசவாதம் இல்லைங்க, மனித குலத்தின் கனவே இதுதான். எப்படிங்க பொருள்
நேற்று தேவகவுடா என்ன சொல்றாரு, ஒரு புரட்சிகர மார்க்சியம் அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை அவர் பேசுகிறாரா அப்படின்ற கேள்வி எழுப்புகிறார்.
அது நல்லது தானே. அது சொத்து வந்து யாருக்கு சொந்தம்? மூலதனம் யாருக்கு சொந்தம்? இயற்கை மூலதனம், உழைப்பு மூலதனம். மூலதனம் எப்படி தாய் வயிற்றிலிருந்து வருகிற போது யார் கொண்டு வரா மூலதனத்தை? இயற்கையில் மனித உழைப்பு செலுத்தப்படுகிற போது அது செல்வ வளங்களாக மாறுகிறது. அந்த செல்வ வளங்கள் எப்படி அதானி அம்பானி கையில் இருக்க முடியும்? எவ்வளவு காலத்துக்கு இருக்க முடியும்? அது எல்லோருக்கும் சொந்தம் அல்லவா? அதை பகிர்ந்தளிப்பது என்பது அறிவுக்கு புறம்பானதா?
வீரபாண்டியன், நீங்கள் சொன்னது சரி. இப்போது பிரதமர் வந்து இப்போ நான் ஏற்கனவே என்னுடைய கருத்தில் சொன்னேன், நான் சொன்னேன்னா என்னுடைய கருத்தில் வரக்கூடிய கருத்துக்களை எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் சொல்ல முடியும். இப்போ இந்த விவகாரத்தில் உண்மையிலேயே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். இந்த மாதிரி இது வியாபாரம் தான். ஒரு அரசியல் என்பது தான் சொல்வதை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். மோடியினுடைய இந்த பிரச்சாரம் எந்த அளவிற்கு இந்த தேர்தலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்?
எந்த தாக்கத்தை ஏற்படுத்தாது, இது பிளவை தான் ஏற்படுத்தும்.
எப்படி சொல்றீங்க?
எனக்கு ஒரு மேனிஃபெஸ்டோ காங்கிரஸ் வெளியிட்டா அது இந்திய பிரிவினையை நினைவுபடுத்துகிறது அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய ஆபத்து! இந்திய பிரிவினைக்கு யார் காரணம்? காங்கிரஸா காரணம்? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் காரணம்? சிறுபான்மை மக்கள் வாழ முடியாதுங்கிற சமூக சூழல் காரணம். இப்படிதானே இந்தியா பிரிந்தது. சிறுபான்மை மக்கள் எல்லாம் நாங்கள் எனக்கு ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டாங்க, அப்படியா போராடினாங்க. எந்த சூழல்ல ஒரு நாடு அமைந்தது? இனி வாழவே முடியாது என்கிற சமூக யதார்த்தம் இருந்தது இந்தியாவில், வடபுலங்கள் எல்லாம், வட மாநிலங்கள்லாம். ரெண்டாவது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய சூழ்ச்சி, அதனால தான் பிரிந்தே தவிர எந்த ஒரு காங்கிரஸ்காரன் நாடு பிரியணும்னு விரும்பினாங்களா? காந்தி விரும்பினாரா? நேரு எப்படி விரும்பினாரா? இந்திய மக்கள் யார் விரும்பினாங்க?
சரி,
எனவே அதை கொண்டு வந்து எங்க கிளின்ச் பண்றாரு பாருங்க. ஒரு பிளவு தேவைப்படுகிறது வாக்கு வங்கிக்காக, அது நல்லதல்ல. வெற்றி இயல்பு. இன்னைக்கு காங்கிரஸ் வெற்றி பெறலாம், பிஜேபி வெற்றி பெறலாம், அது மிக மிக இயல்பு. ஆனால் தேசம் பிளவுபட்டு விடக்கூடாது அல்லவா?
கவனமாக இருக்கும்.
பிரதமர் யாரோ அல்ல, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமர், அவர் வாயிலிருந்து இத்தகைய வார்த்தைகள் வரக்கூடாது, இத்தகைய சிந்தனையே கூடாது.
சரி
பெரும் கண்டனத்துக்குரியது, அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது, திருத்திக் கொள்ளணும் அவர்.
சரி,
நீங்க சொன்னது ரொம்ப ஆழமானது. இன்றைக்கு அதுதான் விவாதிக்கணும்.
நான் இப்போ உள்ளதை தான் பேசுகிறேன். நீ போய் பார்க்குறப்ப பேசலாம்.
உண்மைதான். இந்தியாவுக்கு எப்பொழுதுமே ஒரு உலக பார்வை உண்டு. இந்தியாவின் கருத்தாக்கம் என்பதே அயலுறவு தான். முதல் முகமே அயலுறவு தான். நீங்கள் இதே ஆப்பிரிக்காவினுடைய விடுதலைக்கு குரல் எழுப்பின நாமோ, வியட்நாம் யுத்தத்தை வியட்நாமியர்களுக்கு ஆதரவாக நின்ன நாமோ, உலகம் முழுவதும் விடுதலையின் பக்கம் நின்ன நாமோ, அங்கே விடுதலையை அடக்கி ஒடுக்குறான் இஸ்ரேல் அமெரிக்காவும் அந்த யூரோப் நேட்டோ படைகள். அவன் பின்னணி இல்லாமல் அவன் அடிக்க மாட்டான் இஸ்ரேல்.
நிச்சயமாக இல்லை
ஒரு வார்த்தை சொல்ல முடியுதா பிரதமரால? எவ்வளவு பெரிய நாட்டின் பிரதமர் அவர்?
சார். 100 பில்லியன் அலாட் பண்ணியிருக்காங்க சார்.
இல்லை, நான் கேட்கறதுனா ஒரு நாள் பிரதமர் பேசியிருப்பாரா?
100 பில்லியன்
இந்திய பிரதமர் பேசியிருப்பாரா?
இந்திய பிரதமர்.
சாலிடாரிட்டி யார் பக்கம் இருக்கணும்? பாதிக்கப்பட்ட பக்கம் இருக்கணும்.
நம்முடைய எக்ஸ்டர்னல் பாலிசி அதுதானே
அதான் காந்தி நேருனுடைய பாதையே அதான். பாலஸ்தீன விடுதலைக்கு போராடுறான், தாயகத்துக்கு போராடுறான். எனவே அவர்கள் பக்கம் தான் நாங்க. இந்த அடக்குமுறை எங்களால் ஏற்க முடியாது, கண்டிக்கிறோம்னு ஒரு வார்த்தை இந்தியாவினுடைய பிரதமர் பேச முடிந்ததா?
சார்.
பிரச்சனை என்னன்னா,
விலை கேட்டீங்கன்னா கேள்வி கேள்வி சொல்லுங்க.
பிரதமர் உரை, பிரதமர் வாக்களித்திருக்கும் பிரதமர், வாக்களிக்காதிருக்கும் பிரதமர்.
எல்லோருக்குமான பிரதமர் நம்முடைய பிரதமர்.
இந்த நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, அரசியல் சாசனம் எல்லாவற்றையும் காக்கும் மூலவர் முதல்வர் அவர்தான்.
கரெக்ட், அருமையாக சொல்லிட்டீங்க.
எனவே அவரவ்வாறு,
ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் வாயிலேருந்து மூலவர் முதல்வர்னு வந்துட்டு, அப்போ அந்த அளவுக்கு மோடியின் மீது நம்முடைய ஜனநாயகத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை உண்டு.
ஆமா,
மிகச்சிறப்பான நம்பிக்கை, ஆழமான பற்று.
இல்லை இல்லை, நான் சொல்ல போறது என்னன்னா, பிரதமராக இருக்கிறவர் மீது அல்ல, பிரதமர் என்கிற அந்த பொறுப்பை நான் சொல்றேன்.
கண்டிப்பாக.
நீங்க உடனே நீங்க
இல்லை இல்லை, நீங்களும் பயப்பட வேணாம். நான் மோடி நீங்கள் ப்ரைட் பண்ணேன்னு சொல்லலை.
நான் பயப்பட மாட்டேன்.
அந்த அந்த அரசியல் அமைப்பினுடைய இடத்தை
இல்லை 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 இல்லை, ஒருபோதும் தனிப்பட்ட முறையில் ஒருபோதும் அவர் மீது நமக்கு எந்த காழ்ப்பும் இல்லை.
கிடையாது சார்.
அவர் சித்தாந்தம் தான்.
ரைட் ரைட்.
பிரதமர் அவ்வாறு பேசலாமா என்பதுதான். பிரதமர் பேசக்கூடாது, அவர் தவறை உணர வேண்டும் என்றுதான் நம்ம அழுத்தம் தரோம். கண்டனத்துக்குரியது, அது சட்ட விதிகளுக்கு எதிரானது, அது அவ்வாறு பேசக்கூடாது. நீங்கள் சொன்னீங்க கம்யூனிஸ்டுகள் இந்திய வரலாற்றில் ஆயுதம் தாங்கியும் போராடி இருக்கிறோம். இவர் சொல்லட்டும், நடுநிலையாளர், ரொம்ப ஒரு சத்தியமும் நேர்மையும் உள்ள மனிதர், இவரே சொல்லட்டும்.
பத்திரிகை
என்றைக்காவது கண்ணிய குறைவா பொது மேடைகளில் நாங்கள் பேசியிருக்கிறோமா? கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நான் சொல்கிறேன், சிறைகளை ஆண்டு கணக்கில் சிறையில் வாடிய போது கூட சிறையில் அடைத்தவர்களை பார்த்து கண்ணிய குறைவான வார்த்தைகள் நாங்கள் பேசுனதில்லை. நாங்கள் அப்படி பயின்று வந்திருக்கிறோம். எங்கள் பள்ளி அப்படி அத்தகைய பள்ளி, அந்த அந்த மாதிரி பள்ளிகளை நாங்கள் பயின்று வந்ததால்
அதைத்தான் அவர்களும் சொல்கிறார், நாங்களும் RSS என்ற உயர்ந்த மாண்புமிக்க தேசப்பற்று
அதனால தான் உங்களுக்கு வார்த்தை அப்படி வருது. உங்களுக்கு வார்த்தை அப்படி வருது. நீங்கள் சொல்கிறீங்களா கம்யூனிஸ்ட் ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் பேசியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு நிமிஷம், ஒரு எம்எல்ஏ பேசியிருக்கிறாரு அப்படின்னாக்கா அது கண்டனத்துக்குரியது, கட்சிக்குள்ள வாதத்துக்கு வரும்.
ஆர்எஸ்எஸ்னால அந்த வார்த்தை தான் சும்மா ஏதாவது
கண்ணிய குறைவா, பண்பு தவறி, அரசியலுக்கு அப்பாற்பட்ட வார்த்தைகள் கூடாதுன்றது பார்ட்டியில் எங்கள் பார்ட்டிகளை வந்து டிஸ்கஸ் ஆகும். அது அதெல்லாம் பிரச்சனை. இப்போ என்னன்னா, அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் சட்டபூர்வமாக இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடுனா அதை நாங்கள் வந்தால் ரத்து செய்வோம் என்பது என்ன? சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல் அல்லவா அது? சட்டத்துக்கு புறம்பானது அல்லவா அது? நாட்டின் ஒற்றுமைக்கு எதிரானது அல்லவா அது?
அந்த இதை ஒதுக்கீடு சட்டப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
என்ன சொல்றீங்க?
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, சட்டப்படி இல்லைங்கிறார். லெஜிட்டிமேசியா மதத்திற்கு வர
உச்ச நீதிமன்றம் கண்டிச்சிருக்குங்க, உச்ச
இல்ல இல்ல சட்டப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஆ
நீதிமன்றம் மறுத்திருக்கு.
இல்ல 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 சட்டப்படி இல்லை, நல்லெண்ணத்திலே தரப்பட்டதா கூட வச்சுக்கோங்க, நான் அதுக்குள்ள போகல.
ஆ ஆ சரி சரி
இல்லை, அதை நான் நீக்குவேன் என்பது என்ன? சிறுபான்மை மக்கள் யாருங்க? என்னங்க ஒரு பிம்பம்? சிறுபான்மை மக்கள் இந்தியர்கள், இந்த மண்ணில் பிறந்தவர்கள். என்ன சொன்னா தேசபக்தர்கள். பாகிஸ்தான் பிரிந்த போது நான் செத்தாலும் இந்த மண்ணில் தான் இருப்பேன்னு இருக்கிறாங்க பாருங்க. இந்த தேசபக்தருக்கு நிகர் எங்க இருக்கு சொல்லுங்க? நான் இந்து, ஆனா நான் என்னை விட நேசிக்கிறேன் இஸ்லாமியர்களை. ஏண்டா நான் ஒரு தேசம் அமைந்த போது கூட வாங்க போல, என் ரத்தமும் உயிரும் இங்கே போகட்டேன்டா, இந்த மண்ணில் இருக்கட்டான்னா. இதை விட தேசபக்தி என்ன வேணும்? இன்னும் அவர்களை ஏன் நீங்க அந்நியர்கள் போல் பாக்குறீங்க, ஊடுருவருக்காக பாக்குறீங்க? இந்த சிந்தனை பிரதமர் வரலாமன்றதா கேள்வி. இன்னொன்னு என்னன்னா, இந்த நண்பருடன் கூட நான் வச்ச வருஷத்துல முரண்படுறேன். நல்ல மேனிபெஸ்டோ, காங்கிரஸ் மேனிபெஸ்டோ. சொத்துக்கள் ஒரு இடத்தில் குவிவது பேராபத்து, அதை தடுத்து அதை பகிர்ந்தளிப்போன்றீங்க. எப்படி? சோசியலிசம் இல்லாம முடியுமா?
ம் ம்
கம்யூனிசம் சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க. சோசியலிசம் இல்லாம முடியுமா? அது அதானி அம்பானியுடைய சொத்துக்களை ஒரு சொட்டு மையில நாட்டுடைமையாக்கணும்.
முடியாது. ம்
கம்யூனிஸ்டுகளுடைய கொள்கைக்கு மரணமும் இல்லை தோல்வியும் இல்லைன்றது வந்து சேர்ந்திருக்கிறாங்க பாரு காங்கிரஸ் நேரு பாதைக்கு.
ம் அதான் அதைத்தான் கேட்டேன்.
அதான் வரவேற்கிறோம்,
இப்போ நேத்து தேவேகவுடா இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் சொல்லுகிறார், புரட்சிகர கருத்துக்களை வைக்கிறாரே ராகுல் காந்திங்கிறார்.
நல்லது தானே அது.
அது இயற்கையாக.
நான் நாடு யாருக்கு சொந்தம்? ஒரு ஆளுக்கு சொந்தமா? சொத்து ஒருத்தருக்கு சொந்தமா?
ஆனா ஒன்று வீரபாண்டியன் தோழர், இந்த எல்லோருக்கும் எல்லாரும் கொடுக்கிறது பிறப்பிலே உருவாகிறது. அது கம்யூனிஸ்ட் வந்து எல்லாருக்கும் எல்லாம் உண்டாகும், எல்லோருக்கும் உண்டு.
இல்லை இல்லை, நாங்கள் அப்படி சொல்லலை.
நாம் எல்லாரும்
இது புத்தர் கால கனவு. அது புத்தர் கால கனவு. உலகத்தின் மகத்தான மனிதர்களுடைய கனவு தான் கம்யூனிசமா சோசியலிசமா நிற்கிது. நான் சொல்ல வரேன், அம்பேத்கர் அதான் சொன்னார், ரெண்டை பற்றி பேச பார்லிமெண்ட் அஞ்சுன்னு. ஒன்று ஜாதி, இன்னொன்று பொருளாதாரம். இந்தியாவில் பொருளாதார சர்வாதிகாரம் நீடிக்கிறதா இல்லையா? இந்தியாவின் சொத்தை விட 3 மடங்கு 20 பேரிடம் இருக்கிறது. அந்த 20 பேரும் பிரதமருக்கு அருகில் இருக்கிறார்கள். எனவே அதை கொண்டு வந்து இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளிக்கணும். எப்படி?
டாக்டர் அம்பேத்கர் சொல்றது அதான், பொருளாதார ஜனநாயகம் வரணும். பொருளாதார ஜனநாயகம் தான் சோசலிசம்.
சரி சரி
அது வந்தாகணும் இல்லை, அதை தெளிவாக சொல்லணும். இப்படி வந்திருக்கிறார் ராகுல், வந்திருக்குது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ வந்திருக்கு, ஆனால் அந்த பாதை தான் வந்தாகணும்.
சரி,
அரசியல் சாசனத்தை எழுதுகிறது உதவி சொன்னாங்க, அவர் இல்லைங்கிறாரு.
அரை நிமிஷம்.
இந்தியாவிற்குள் எல்லா மதங்களும் இயங்கலாம், சட்டப்படி உரிமைகள் உண்டு. ஆனால் இந்தியாவுக்கு என்று ஒரு மதம் இல்லை. நாடு மதம் சாராது, நாட்டிற்குள் மதம் இருக்கும். நாளைக்கு நான் ஒரு மதம் தோக்கலாம், நான் ஒரு கடவுள் உருவாக்கலாம். உலகத்திலே இது போல் சட்டம் இல்லை, இது போல் ஒரு நாடு இல்லை. அவ்வளவு சிறப்பு, சிறப்பு எங்கேயும் இல்லை.
அது சிறப்பு. அந்த சிறப்பு இந்தியா மாதிரி எங்கேயும் கிடையாது, எங்கேயுமே இல்லை.
ஆனா பிரதமர் RSS BJP நாட்டை ஒரு மதம் சார்ந்து நகர்த்துறாங்களே, அதுதான் ஆபத்து.
இல்லை. இப்போ வீரபாண்டி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். இந்து மதம் என்று சொல்வதில் தான் கடவுளுக்கு ஆடை அறுத்து படைக்கிறார்கள், கடவுளுக்கு சாராயத்தை வைக்கிறார்கள், சுருட்டை வைக்கிறார்கள், வேதகாலமும் இருக்கிறது, சைவமும் இருக்கிறது, அசைவமும் இருக்கிறது. ஆனால் எல்லாமே இந்து மதமாக இருக்கிறது.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, புரியுது புரியுது.
இந்த எல்லாம் நான் கேட்குற உங்களுக்கு தெரியும், இப்படிப்பட்ட ஒரு மதம் உலகத்தில் வேறு எங்கும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அதாவது
இந்திய கலாச்சாரத்தில் மட்டும்தான் உண்டு.
இந்தியாவுக்குள் இருக்கிற மதம் போல், வழிபாடு போல், ஆலயங்கள் போல், இது வழிபடுகிற திருவிழாக்கள் போல் உலகத்திலே இல்லை. இது அற்புதமான நாடு. இது வானவில் தேசம் இந்தியாவுக்கு பேரு.
ரெயின்போ,
ஆனா உலகத்துக்கு
பல கல வர்ணங்களை ஏற்றுக்கொண்டது.
ஆமா, அது ஒரே வர்ணமா இருக்குன்னு பிரதமர் நினைக்கிறார் பாருங்க, RSS நினைக்கிறாங்க பாருங்க.
சரி
அதான் அறிவியலுக்கு பொருந்தவில்லை என்று நாம் சொல்லுகிறோம்.
சரி, பேசுவோம்.
கூடி வாழ வேண்டும், ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையா இருக்கணும்னு நம்ம சொல்றோம்.
RSS அந்த கருத்தை சொல்லவில்லை.
நன்றி.